சான் பிரான்சிஸ்கோ இருக்கிறேனா அல்லது சென்னையில் இருக்கிறேனா என்று சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணர்வையே எனக்கு நீங்க இப்போ ஏற்படுத்தியிருக்கீங்க. உலகின் மதிப்புமிக்க அமெரிக்க நாட்டில் வாழ்கிற இந்திய வம்சவாளி மக்களான உங்களை பார்க்கும்போது எனக்கு பெருமையாகவும் இருக்கு, மகிழ்ச்சியாகவும் இருக்கு. இத்தனை இந்திய முகங்களை இங்க பார்க்கும்போது இந்தியாவில ஏதோ ஒரு மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உணர்வு ஏற்பட்டிருக்கு. அமெரிக்கா என்பது இந்தியர்களை ஈர்க்கிற நாடா எப்பவுமே இருந்திருக்கு. தொழில் முதலீடுகளை ஈர்க்க நான் வந்திருந்தாலும் என் இனிய இந்திய சொந்தங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ நான் இங்க வந்திருக்கேன். அமெரிக்காவுக்கு அதிகமான அளவு குடிபெயர்ந்தவர்களின் எண்ணிக்கையில இந்திய மக்கள் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம். முன்னூறுக்கு மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களோட திட்டங்களை நிறுவி இருக்காங்க. கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கியிருக்காங்க. அவங்களெல்லாம் நேரில் அழைக்கத்தான் நான் வந்திருக்கேன். ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்க வளர்றது இல்லை. ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து வந்திருந்தாலும் மிக மிக சிறப்பா வளர்ந்துருக்கீங்க. இதுதான் நம்முடைய இந்தியருடைய பெருமை, இதுதான் அமெரிக்காவுடைய வளம். வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம். வேற்றுமை என்னும் துளியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணை தூதர் ஸ்ரீதர் ரெட்டி அவர்கள், அத்தோடு அவருக்கு துணை நின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.